வணக்கம், விழுப்புரத்துக்கு வந்திருக்கோம் ஐயா. ஒரு 30 ரூபாய்க்கு சுண்டல் போடுங்க ஐயா.
தரங்க ஐயா.
ஐயா, 30 ரூபாய்க்கு வந்து எத்தனை வகையான சுண்டல் தருவீங்க?
அதாவது 30 ரூபாய்க்கு வந்து அந்த 7 ஐட்டமும் கலந்து தரலாம் சார்.
7 எட்டுமே கலந்து தருவீங்களா?
கலந்து தரலாம்.
Okay okay. எத்தனை வகையான சுண்டல் வந்து வச்சுருக்கீங்க?
7 ஐட்டம் இருக்குது. பச்சை பயிறு, முள்ளாட்டை பயிறு, கருப்பு மூக்கடலை, பட்டாணி, வெள்ளை மூக்கடலை, கொள்ளு, பெரும்பயிர். வீட்டை விட்டு கிளம்பி வந்தாக்கா வந்து 6 மணிக்கு கிளம்புவோம் சார். 6 மணி வந்தால் வியாபாரம் மட்டும் 9, 9:30க்கு போயிடுவேன். சனா நடமாட்டம் இருக்க மட்டும் இருப்பேன். இல்லைன்னா அவ்வளோதான் சார். மிச்சம் மீதி இருந்தால் ஆட்டோ ஓரம் மட்டும் அள்ளி கூப்பிட்டு போவோம். ஓடிட்டே எனக்கு லாபம், ஓடலைன்னாங்க எனக்கு கஷ்டம்.
Okay okay. ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ ஐயா உங்களுக்கு கிடைக்கும்?
என்ன மிஞ்சி மிஞ்சி நான் என்னோடய உழைப்புக்கு வந்து இப்போ முதல் இருந்தால் வியாபாரம் கிடையாது. தீபாவளிக்கு முன்னாடி நல்லா வியாபாரம் இருந்தது. இப்போ வியாபாரம் கிடையாது. வியாபாரம் இல்லைங்கும் போது வந்து ஒரு 400 ரூவா 500 ரூவா கிடைக்கும்.
ஓகே. எத்தனை வருஷமாக இது வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க ஐயா?
20 வருஷமாக செஞ்சிட்ருக்கேன்.
ஐயா, இன்னொரு 30 ரூபாய்க்கு போடுங்க.
ஆ ஓகே. எல்லாம் கலந்து போடலாமா எப்படி?
ஆ, எல்லாமே கலந்து போடுங்க. எப்போ வந்தாலுமே இந்த 7 வகை தான் கிடைக்குமா எப்படிங்க ஐயா?
இல்லை 9 கூட கிடைக்கும்.
அதிகமாக நீங்கள் எந்த இடத்துல ஐயா இருப்பீங்க?
பெரும்பாலும் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து எல்என்ஜி மட்டும் இருப்பேன்.